திருவாரூரிலிருந்து தண்டவாளம் அமைக்கும் பணிக்காக ஜல்லிக்கற்களை ஏற்றி சென்ற சரக்கு ரயில் தண்டவாளத்தை விட்டு இறங்கி தடம் புரண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பேரளத்திலிருந்து காரைக்கால் செல்லும் அகல ரயில் பாதை பணி கடந்த சில மாதங்களாக நடைபெற்று வருகிறது. இந்த பணிக்காக திருவாரூர் ரயில் நிலையத்திலிருந்து ஜல்லிக்கற்கள் சரக்கு ரயில் மூலம் அவ்வப்போது அனுப்பப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்று காலை திருவாரூர் ரயில் நிலையத்திலிருந்து பேரளம் காரைக்கால் தண்டவாளம் அமைக்கும் பணிக்காக ஜல்லிக்கற்கள் ஏற்றப்பட்டு திருவாரூர் ரயில் நிலையத்திலிருந்து சரக்கு ரயில் புறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பனிரண்டு பெட்டிகள் கொண்ட இந்த சரக்கு ரயில் புறப்பட்ட சிறிது நேரத்தில் சரக்கு ரயிலின் என்ஜின் பெட்டியானது தண்டவாளத்தை விட்டு கீழே இறங்கி தடம் புரண்டுள்ளது. இதனையடுத்து சிறிது தூரம் ஜல்லிக்கற்களில் சறுக்கிக் கொண்டு சென்ற சரக்கு ரயில் தானாக நின்றுள்ளது. இதனையடுத்து ரயில் ஓட்டுநர் கொடுத்த தகவலின் அடிப்படையில் நிகழ்விடத்திற்கு வந்த திருவாரூர் ரயில்வே போலீசார் மற்றும் அதிகாரிகள் உடனடியாக தண்டவாளத்தை விட்டு கீழே இறங்கிய சரக்கு ரயில் என்ஜின் பெட்டியை விடுத்து மீதமுள்ள பெட்டிகளை மாற்று என்ஜின் மூலம் அந்த இடத்தில் இருந்து அப்புறப்படுத்தினர். மேலும் திருச்சியிலிருந்து கிரேன் வரவழைக்கப்பட்டுள்ளது. உடனடியாக அதிகாரிகள் தண்டவாளத்தில் நின்ற மீதமுள்ள சரக்கு ரயில் பெட்டிகளை மாற்று என்ஜின் மூலம் அப்புறப்படுத்தியதால் ரயில் போக்குவரத்து சீரானது. இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.